இந்த இடம் சென்னையிலே தரமணி. மேலே பார்ப்பது மெட்ரோ, சென்னை மெட்ரோ. அருகாமையிலே சென்னை மெட்ரோ ரயில் நிலையமும் இருக்கிறது. அருகாமையில் இருக்கக்கூடியது பக்கிங்காம் கெனால். அது மூடி வைத்துள்ளார்கள். அது மிக பெரிய கெனால், இந்த பக்கிங் கெனால். இந்த கழிவு நீரெல்லாம் இது வழியாகத்தான் செல்கிறது. மிக அகலமான இந்த பக்கிங் கெனால் மகாபலிபுரத்திற்கு அப்பாலிருந்து தொடங்கி இது பழையாறு வரைக்கு செல்கிறது. மிக பெரிய நீளமான இந்த பக்கிங்காம் கெனால். இங்கே நாங்கள் மதிய உணவிற்காக போகும் வழியில் தங்கி இங்கே லஞ்ச் சாப்பிட்டோம். அருகாமையிலே ஐடி பார்க் கம்பெனி நிறைய இங்கே தான் இருக்கிறது. சாப்பிடுவதற்கு தோதுவான இந்த இடம் இருக்கிறது. நிழலாகவும் இருக்கிறது. பலர் இங்கே வந்து அமர்ந்து ஓய்வெடுக்கிறார்கள், சாப்பிடுகிறார்கள். விளையாடுவதற்கு உபகரணங்களும் இருக்கிறது. இங்கே தோட்டமும் அமைத்து நன்றாக சிறப்பாகவே தமிழக அரசு செய்து வருகிறது. தண்ணீரும் வைத்துள்ளார்கள். இங்கே கழிப்பறையும் இருக்கிறது. எல்லா வசதிகளையும் இந்த தமிழக அரசு செய்து வருகிறது. காவலாளிகளும் இருக்கிறார்கள். எப்படி ராஜாக்கள் காலத்தில் வீரர்களை வைத்து வேலை கொடுத்தார்களோ அதுபோலவே அரசு ஆட்களை பணிக்கு அமர்த்தி பல வேலைகளை அவர்களிடம் கொடுத்து துப்புரவு பணி, பாதுகாப்பு பணி, தண்ணீர் விடுதல் என்று அனைத்து செயல்களையும் இந்த தமிழக அரசு செய்து வருகிறது. இந்த மெட்ரோ ரயில் வந்து சுமார் ஒரு பத்து வருடத்திற்குள்ளாகவே இருக்கும் என்று நான் கருதுகிறேன். பத்து வருடமோ அல்லது அதற்கு முற்பட்டதோ என்று. டைடல் பார்க் இங்கே தான் இருக்கிறது. மற்ற இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கிறது. டெல் கம்பெனி இங்கே தான் இருக்கிறது, டிஇஎல் டெல்.
இங்கே மாலை நேரத்தில் வந்து ஓய்வெடுக்கலாம், தங்கலாம். காற்று நன்றாக வருகிறது. இன்று வெள்ளிக்கிழமை. மகாபலிபுரம் போகும் வழியில் தட்சிண் யாத்ரா என்ற ஒரு இடத்திற்காகத்தான் அங்கே ஒரு நாள் தங்கியிருந்து நாளை செல்லலாம் என்பதற்காக வந்துள்ளோம். குடும்பத்துடன் வந்துள்ளோம். மகன்தான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து நாங்கள் வந்திருக்கிறோம். காரும் இருக்கிறது. அந்த கார் மூலியம்தான் பெரம்பூரிலிருந்து இங்கே வந்துள்ளோம். ஒரு நாள் தங்கிவிட்டு நாளை பன்னிரெண்டு மணிக்கு மேல் புறப்பட்டு வீட்டுக்கு வந்து விடுவோம். இதுதான் நாங்கள் போவதற்காக செய்த ஏற்பாடுகள். ஒரு ரிசார்ட், அந்த ரிசார்ட்டுக்குத்தான் நாங்கள் எல்லாம் போகிறோம். எனவே உங்களுக்கு ஓய்வு கிடைத்தால் இந்த இடம் குடும்பத்துடன் வந்து மாலை நேரத்தில் தங்கிக் கொள்ளலாம். பலர் இந்த சென்னை பீச் கடற்கரைக்கு செல்கிறார்கள், பல கோயில்களுக்கு செல்கிறார்கள். அதுபோல இங்கேயும் வந்து பொழுதை கழிக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. மெட்ரோ ட்ரெயினில் இங்கிருந்து இறங்கி வேலைக்கு செல்பவர்கள் செல்கிறார்கள். அருகாமையிலே திருவான்மியூர் மெட்ரோ ரயிலும் இருக்கிறது. அடையாறு, இந்திரா நகர், மெட் இந்த தரமணி, இது கடைசியாக எங்கே போகிறது என்றால் வேளச்சேரி வரை செல்கிறது.